பற்றிய இந்த கருத்தரங்கில ஐயா செந்தில் மள்ளர் அவர்கள் மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஏறக்குறைய மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு எகிப்திலே அடிமைப்பட்டு கிடந்த அந்த எபிரேயர்கள் என்ற யூதர்களை மோசே என்ற தலைவன் மீட்டு கொண்டு வந்ததை போல இந்த சமூகத்தை மீட்டெடுக்கும் பொறுப்பை செந்தில் மள்ளர் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்ற அளவில் நான் பார்த்து அவருடைய முயற்சி உறுதியாக வெல்லும் என்பதை காலம் பதில் சொல்லும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே நம்முடைய பழ பெருமைகளை எல்லாம் முதலில் நம்ம இழந்துட்டோம். அதை இன்றைக்கு மீட்டெழுகின்ற ஒரு சூழ்நிலை அறிவார்ந்த மக்கள் தலைமையில் வரும்போது அதை பயன்படுத்தி கொண்டு இந்த மீட்பு களம் மீண்டும் மீண்டும் தமிழனுடைய வரலாற்றை மீட்டெடுப்பதற்கு பாடுபடும். அந்த பணியை செந்தில் மள்ளர் தலைமையேற்று நடத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கையை என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.